இவ்வளோ பெரிய மீனை நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம கிரில் பண்ண போகிறோம். கிரில்லு இதை வெட்டிடுவோம். க்ளோஸ் வராதுல, தள்ளி விடல. மசாலா பாருங்க, உள்ளெல்லாம் நல்லா சேர்ந்து ஊறிடுச்சு. பூ மாட்டம் வந்திருக்கு. ஐயோ யாருங்க யாருங்க மக்களே, இப்படி வந்திருக்கணும். ஹாய் மக்களே, இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய மீன். இந்த மீனை வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நான் ரெண்டாக வெட்டி வச்சிருக்கேன். பாருங்க, அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க பெரிய மீன். இவ்வளோ பெரிய மீனை நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, இதை வந்து நம்ம குழம்பு வைக்க போகிறோம். இதை வந்து நம்ம கிரில் பண்ண போகிறோம். கிரில்லு இந்த மீனை ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிடுவாங்க. இதை வெட்டிடுவோம். வெட்ட முடியலன்னு இருக்கேன். மக்கா மக்கா பாருங்க மக்களே, செதில் சைஸு பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. கிராஸாக எடுக்கிற பாருங்க மக்களே, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு செதில். இந்த செதில் எடுப்போம். அதில் தள்ளி விடல. நம்ம செதில் ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. பாருங்க, க்ளீனாக சுத்தம் பண்ணியாச்சு. இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணோம்னா, இதை அப்படியே கீறி ஃபுல்லாக அப்படியே மசாலா தடவி அப்படியே நம்ம கிரில் பண்ண போகிறோம். அப்படியே Video ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்தடுத்து Video வரும். பாருங்க மண்டை சைஸை வருங்க. மண்டை தான் எல்லாமே. எவ்வளோ பெரிய மண்டை பார்த்தீங்களா? பாருங்க கையை வைக்கிற சைஸு. இவ்வளோ பெரிய மீன், 7 கிலோ இருக்கும். அவ்வளோ பெருசு. யாருங்க ஆஃப் பண்ணு. மக்களே பாருங்க, நம்ம வந்து மீன் எடுத்துட்டு வந்தாச்சு. இதை வந்து நம்ம அப்படியே கோடு போட்டுக்கிறோம் ஃபஸ்ட்டு. ஏன்னா அதுக்குள்ளே மசாலா டீப்பாக சேரணும்ல. வரமா என்ன இப்போ தான் கோடு போட போகிறேன். மக்களே இப்போ கோடு போட்டுருவோம். எனக்குள்ள ஒரு கோடு பாருங்க, எப்படி பாருங்க போட்டாச்சு. பாருங்க இந்த அளவுக்கு கோடு போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு கோடு போட்டால் தான் மசாலா நல்லா சாரும். இந்த அளவுக்கு கோடு போட்டாச்சு. இப்போ இந்த சைடு திருப்பி கோடு போட்டோம். எனக்கு பயமாக இருக்கு.
இப்படியே தூக்கி மேலே கட்டப்போ.
முடிச்சாச்சு. நல்லா தெரியுதுல பாருங்க. இந்த அளவுக்கு போட்டு முடிச்சாச்சு. சரியா மழை மேகமாக இருக்குது. இந்த மழை இந்த அளவுக்கு தூத்தப்பட ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்க கிளைமேட்டு.
ஜூம்லாம் பண்ணல.
இப்போ வந்து இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடுவோம் மக்களே. இதை எடுத்து நம்ம ஒரு ஓரத்தில் வச்சுருவோம் மக்களே. நம்ம வந்து சிம்பிளாக தான் பொரிக்க போகிறோம். பாருங்க, இது வந்து எங்கள் ஊரில் நவீன் பொடின்னு சொல்லுவாங்க. இது வந்து இஞ்சி பொடி பேஸ்ட்டு.
உங்க ஊர்ல இல்லை, எல்லா ஊர்லேயும் தான்.
இது வந்து இதில் நம்ம ஊரில் மட்டும்தான் ஃபஸ்ட்டு இதை கொட்டிக்கிறோம்.
வாய்ஸ் ஓவர் கொடுப்பதானே. ஐயய்ய.
இது கொட்டி முடிச்சாச்சு. இப்போ பெப்பர் பொடி கொட்டுவோம். கொட்டியாச்சு. இது போதும் நமக்கு. இப்போ வந்து இஞ்சி பொடி பேஸ்ட்டு ஒரு இதை ஃபுல்லாக அப்படியே கொட்டிடுவோம்.
ஆமா, கீழே போடு.
இஞ்சி பொடி பேஸ்ட்டு ஒன்று பத்துமா?
அது போதும்டா.
இஞ்சி போடு. இது கொட்டியாச்சு மக்களே. மக்களே ஆயில் ஊற்ற போகிறோம்.
இதுதான்
எடுத்துருவாங்க மக்களே. இப்போ மிஸ் பண்ணிடுவோம் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து.
மிஸ் இல்லை, மிக்ஸ்.
நல்லா தூக்கிக்கலாம். நீ எடுக்கிறது இருக்குது எல்லாமே. மாமா தண்ணிமா. இது இப்போ தண்ணி ஊற்றி நல்லா மிஸ் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணி இது என்னோட சேர்த்து இல்லை அப்படியே மக்களே. இப்போ மஞ்சள் பொடி கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். தெரியுங்க மஞ்சள் பொடி இந்த ஒரு டீஸ்பூன் அளவு. பாருங்க இப்போ வந்து நம்ம புதினா ஃபஸ்ட் சேர்த்துக்கிறோம்.
மல்லிடாது.
மல்லி இந்த இருக்குது புதினா, இதையும் அப்படியே சேர்த்துட்டு
இந்த உப்பு.
சேர்த்தாச்சு. இந்த பாருங்க கொஞ்சமாக உப்பு. ஏன்னா ஆல்ரெடி நான் போட்டிருந்த மத்தியில் மசாலா அதில் வந்து இருக்கு. இப்போ நம்ம லைட்டாக தூக்கிறோம். என்ன எப்போ சேர்த்து விடல. இப்போ அதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி செய்ய ஆரம்பிச்சிடும்.
மசாலா எப்படி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்னு சினிமேட்டிக்கில் தான் எடுக்கிறது.
ம்.
எலுமிச்சை பழம் புழிஞ்சியா?
இல்லை,
இந்த இருக்கு பாரு.
எலுமிச்சை பழம் புழிஞ்சுக்குவோம். நம்ம அதை பிடிச்சிட்டு போவோமா? அப்புறம் பசஞ்சிருவோம். மசாலா நமக்கு வந்து இப்போ செமையாக ரெடி ஆயிடுச்சு. அப்படி என்ன மசாலா இப்போ நம்ம செமையாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு மசாலா. இப்போ மீன் மேலே அப்ளை பண்ணிடுவோம். போடுங்க பாருங்க மக்களே, மீன் அப்ளை பண்ணுறது அந்த வேலை.
கோடு இன்னும் நீ நெருக்கவே போட்டுருந்துருக்கலாம்.
போதும் போதும். இந்த கேப்புலாம் நமக்கு மசாலா வச்சா தான் நமக்கு மீன் நல்லா வெந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
அத்தனை
மக்களே இப்போ ஒரு சைடு மசாலா போட்டாச்சு பாருங்க, எந்த அளவுக்கு போட்டாச்சு. இப்போ அப்படியே ரிட்டன் அடிச்சிருவோம். இந்த கேப்புக்குள்ளே தான் மக்களே மசாலா நல்லா வைக்கணும். இந்த பாருங்க, இந்த இருக்கு பாருங்க கேப்பு. இந்த கேப்புக்குள்ளே தான் நம்ம நல்லா மசாலா உள்ளே வைக்கணும்.
இங்கே
மசாலா நம்ம நீட்டாக போட்டு முடிச்சாச்சு. பாருங்க மசாலா எந்த அளவுக்கு நல்லா சேர்ந்துருச்சு.
இந்த சைக்கிள் மாட்டேங்க.
பாருங்க
அட எங்க ஒரு பக்கம் காட்டுறா.
மசாலா பாருங்க உள்ளெல்லாம் நல்லா சேர்ந்துருச்சு.
ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது மீன்.
லாங் ப்ரெஸ் பண்ணு, இந்த அளவுக்கு சேர்ந்துருச்சு. இதை ஒரு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு நம்ம அப்படியே கிரில் பண்ண ஆரம்பிச்சிருவோம். அப்படியே எனக்கு இல்லை நமக்கு வந்து நம்ம வந்து இந்த சில்வர் பாயில் நம்ம அப்படியே விரிச்சு அது மேலே மீன் எடுத்து வச்சு அப்படியே பண்ணிடுவோம். நல்லாவே ஊறிடுச்சு. அது இழுங்க அப்படியே இழுங்க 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 வேண்டாம். இப்போ நம்ம அப்படியே சுத்த ஆரம்பிச்சிடுவோம். நல்லாவே ஊறிடுச்சு மசாலா.
ஐயோ, வச்சு 5 நிமிஷம் ஆகல,
நீ இதுக்கு
அம்புட்டே முடிச்சிருவான்.
இந்தாங்க பிங்க. புடிங்கம்மா. இல்லை நம்ம பாய்சன் இப்போ கீஸ் சுற்றி முடிச்சாச்சு. இப்போ 2 கட்டிங் போட்டு கட்டிடுவோம். அப்படியே பண்ணி மகளே இந்த பாருங்க கட்டிங் எடுத்து வந்தாச்சு. இப்போ கட்டிடுவோம். நம்ம எதுக்காக அப்படி கட்டுறோம்னா அப்போ தான் அந்த கீஸ் பியாது. மக்களே இப்போ நம்ம கிரில் போடுறதுக்கு இந்த இடத்துல கொஞ்சம் தாவு போட்டுருவோம். ஏன்னா அதுக்குள்ள கங்க வச்சுதான் நம்ம அது மேலே தான் கிரில் பண்ண போகிறோம். இந்த இடத்துல தாவு போடுவோம்.
ஓகே பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம தாவு போட்டிருக்கோம். இந்த அளவுக்கு தாவு போட்டோம்னா கரெக்டாக நமக்கு மீன் சின்ன மீன்னால உள்ள அழகா முங்கிடுமா, அதுக்காக இந்த மண்ணை
மத்தட
அதுலேயே பாருங்க, நம்ம மீன் பாயில எல்லாம் சுற்றி முடிச்சாச்சு. இங்க பாருங்க, எரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம போட்டுருவோம்.
மறுபடியுமா
எவ்வளோ
சொல்லத்தானே செஞ்சேன் நான்.
அமர்ந்து போச்சு, இதில் போட்டாச்சு.
நாங்கெல்லாம் சுடுறது கங்கு வச்சு சுடுறது. பேப்பர் ஃபுல்லாக கோல்டு கலரில் மாறணும்.
வாங்குறதா? காலையில இந்த மூஞ்சி எப்படி இருக்கு, சாயந்தரம் ஆயிட்டு.
ம்.
இதில் ஃபுல்லாக வெந்துருச்சுன்னு ஒரு சில நினைக்கிறேன். தூக்கிப்போம் அப்படிதான். இதில் ஃபுல்லாக வெந்துருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ம்.
இவ்வளோ கொண்டு அப்படி
ஒன்று பக்கத்தில் தெரியுது, ஒன்று தூரத்தில் தெரியுது.
எதில் எடுக்கிற?
சும்மா நார்மல் Video தான்.
ஓப்பன் பண்ணுவாங்க. தடி ஆமாம், இந்த குழம்பாட்டம் இருக்கு. ஆஹா,
என்ன இது பண்ணுங்கடா,
வெந்துருச்சு. ஏன்னா தண்ணி வாய் இதாக.
வெந்துருச்சு. அதுல உள்ள இது ஃபுல்லா.
நக்கிக்கலாம்.
யாரு பார்க்குறேன், நல்லா வந்துருச்சு. குழம்பு வச்ச மாட்டேன் இருக்கு. சரி எடுத்தாங்க.
காமி காமி
மே தோல் ஃபுல்லாக இங்கே வந்துருச்சு.
காமி. அப்படியே நம்ம அப்படியே பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு சொல்லி பிச்சு பார்ப்போமா. இது பாருங்க, அப்படியே பூ மாட்டம் வந்திருக்கு. ஐயோ இது பாருங்க, நல்லா வந்துருச்சே. இது பார்த்தீங்களா இல்லையா? இதை பிச்சு பார்ப்போம். இது பாருங்க மக்களே, ஓ செம்மையாக வந்திருக்கே. இது பாருங்க பாருங்க இப்படி வந்திருக்குங்க. இதை அப்படியே சாப்பிட்டு பார்ப்போமா, எப்படி பார்ப்போம்.
ஒரு மாதிரி இருக்கு.
இது மீன் மட்டும் இல்லை, கறி சாப்பிட்ற மட்டும்.
இனிக்குதா? கறி குழம்பு. கூப்பிடுறா.
உள்ள வச்சுடா மகளே, சத்தியமா அப்படியே மீன் ஃப்ளேவர் மட்டும் எனக்கு தெரில, அப்படியே கறி சாப்பிட்ற மாட்டே இருக்கு. பாருங்க, எனக்கு செம்மையா வந்திருக்கு.
போதும்.
செம்ம டேஸ்ட்டு. என்ன இங்கே பாருங்க, இங்கே இது வந்து நான் சுடுறதுக்காக தான் மீன் செஞ்சேன், ஆனால் சுடலை, குழம்பு வந்திருக்கு. இங்க பாருங்க எப்படி வந்திருக்கு. ம் செம்ம டேஸ்ட் மக்களே, செம்ம உருத்து. இவ்வளோ நேரம் நம்ம மசாலா போட்டு எல்லாமே கொண்டு செம்ம உருத்தா இருக்கு. பாருங்க அந்த தோலை பாருங்க எப்படி இருக்கு. ஐயோ
ஏமா சீக்கிரம் சொல்ல.
மசாலா தூக்கி விட்டுருச்சு.
போதும் அமத்து.
அவன் முடிக்க மாட்டேங்கிறான்.
சரியான டேஸ்ட்டு. இது மாதிரி வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க, மீன் பிடிச்சி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த Video போட்டுருப்பேன். அடுத்த Video நல்லா வீடியோ. பாய்.